வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 2/9/5126ம் நாள் 17/12/2025 புதன்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 2ஆம் நாள். நமது சேனலிலே ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரம் 2 மற்றும் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகம் 2 ஆகிய 2 வீடியோக்களையும் தங்களது கிரகங்களிலே காலை வேளையிலேயே அதிகாலையில் பூஜை அறையில் விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு அதன் பிறகு அதை ஒலிக்க வையுங்கள். அனைவரும் க்ஷேமமாக இருப்பீர்கள். இரண்டாவதாக இன்றைய தினம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை பிரதோஷம். இன்றைய தினம் பிரதோஷம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் நமது அருகாமையில் உள்ள சிவபெருமான் கோவிலுக்கு பிரதோஷ வேளையில், அதாவது மாலை 4 மணி முதல் 6:30 மணி வரை இருக்கக்கூடிய அந்த வேளையிலே சிவபெருமான் கோவிலில் ஆலயத்தில் இருந்து கொண்டு அங்கே ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரர் பிரதோஷ நாயகருக்கு நடைபெறக்கூடிய அபிஷேகம் ஆராதனையில் கலந்து கொண்டு நம்மால் முடிந்தவரை அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்து ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமானுக்கு அருகம்புல் மாலையையும் சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வர பிரதோஷ நாயகருக்கு வில்வ மாலை மற்றும் தாமரைப்பூ மாலையை சாற்றி அவருடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்த நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் ஸ்ரீ நந்திகேஸ்வர பெருமான் சாட்சாத் ஸ்ரீ பரமேஸ்வரி சமேத பரமேஸ்வரருடைய பரிபூர்ண கிருபாகடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். மூன்றாவதாக இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 2ஆம் நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவான இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து புதன்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி தனுர் மாதம் மார்கழி மாதம் 2/9/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் 17/12/2025. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நம்ம கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6:27. அயனம் தட்சிணாயனே ருது ஹேமந்த ருதோ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமும் சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபக்ஷமாக தேய்பிரையாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானதும் ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி 53 நாழிகை 37 வினாடி. பின்னிரவு 3:54 வரை. அதன் பிறகு சதுர்தசியாம் சதுர்தசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதும் இன்றைய சிராத்த திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவளிகள் சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே திரையோதசியாம் திரையோதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தனுர் மாதம் மார்கழி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே திரையோதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது சௌமிய வாசரே. கிழமை புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது விசாகா நட்சத்திரம். விசாகம் நட்சத்திரம் 31 நாழிகை 31 வினாடி இரவு 7 மணி 3 நிமிடம் வரை. அதன் பிறகு அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரமானது ஆரம்பமாகின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மார்கழி மாதம் தனுர் மாதத்தில் விசாகா நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றைய தினம் கொண்டாடக்கூடாது. காரணம் என்னவென்றால் தங்களுடைய விசாகம் நட்சத்திரமானது இதே மார்கழி மாதம் 29ஆம் நாள் அன்றைய தினம் வருகின்றது. அன்றைய தினம்தான் கொண்டாட வேண்டும். ஒரு மாதத்தில் 2 நட்சத்திரம் வந்தால் இரண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரத்தில்தான் நமது பிறந்த நாளை கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 2ஆம் நாள் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே பிரதோஷ விரதம். இன்றைய ராகு காலமானது பிற்பகல் 12 மணி 27 நிமிடம் முதல் 1 மணி 57 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 7 மணி 57 நிமிடம் முதல் 9 மணி 27 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 10 மணி 57 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 27 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று தனுர் மாதம் மார்கழி மாதம் 2ஆம் நாளாக இருப்பதால் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. இன்றைய சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். இன்றைய சந்திராஷ்டமம் ரேவதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 5 மணி 49 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 26 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12 மணி 26 நிமிடம் முதல் இரவு 7 மணி 3 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 7 மணி 3 நிமிடம் முதல் பின்னிரவு 1 மணி 42 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 1 மணி 42 நிமிடம் முதல் வியாழக்கிழமை அன்று காலை 8 மணி 21 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக சௌக்கியமாக நன்னா இருக்கும்.